ஆபிரகாம் அவர் அருகே நின்று கொண்டிருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, ஆமா கேட்கலாம், இதுல என்ன இருக்கு அப்படின்னு. ஆமா, இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல ஆண்டவர் நம்ம கூட சில காரியங்களை பேசும்படி விரும்புகிறார். கடந்த நாட்களிலே இந்த வார்த்தையை கொண்டுதான் ஆண்டவர் இடைப்பட்டு கொண்டே இருந்தார். ஆமென். நம்முடைய வாழ்க்கையில தேவனை நாம் வைத்திருக்கிற நிலை என்ன? நம்முடைய நிலை என்ன? ஆமென். அவரை வந்து மரத்தடியில உட்கார வச்சுட்டு அவர் அருகே நின்று கொண்டிருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரத்திலே ஆபிரகாம் வாழ்க்கையிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய அல்லது அந்த நடந்த சம்பவத்தின் மூலமாய் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஐந்து காரியங்களை நான் இந்த செய்தி வேளையிலே சொல்லி ஜெபிக்கும்படி விரும்புகிறேன். முதல் காரியம், உங்கள் நேரத்தை வீணாக்காதிருங்கள். உங்க நேரத்தை, உங்க காலத்தை வீணாக்காதிருங்கள். ஒன்றாவது வசனம் இரண்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆபிரகாம் பகலின் உஷ்ண வேளையிலே கூடார வாசலிலே உட்கார்ந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமா, நல்ல கவனமா கேளுங்க. ஒரு கேள்வி கேட்கிறேன். நம்ம சும்மா இருக்கிற டைம் இருக்குல்ல, சும்மா இருக்கிற டைம், இந்த சும்மா இருக்கிற டைம் நம்ம என்ன பண்றோம்? சும்மா தான் இருக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த சும்மா இருக்கிற டைம் இருக்குல்ல, நீங்க பைபிள்ல வந்து பரிசுத்தவான்களை நீங்க பாத்தீங்கன்னா அவங்க அந்த சும்மா இருக்கிற அந்த கிடைக்கிற டைமை அவங்க ரொம்ப யூஸ் பண்றத பார்க்க முடியும். இது ஆபிரகாம் பகலின் உஷ்ண வேலை அப்படின்னா நம்முடைய கண்கள் ஏறெடுத்து பார்ப்போமா, இல்ல கண்களை வந்து மூடுவோமா? ஆமா, நமக்கு ஏசி போட்டாலே தூக்கம். ஆமா, உஷ்ண வேலைனா ஆமா, அதாவது அவன் அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நேரத்தை அவன் என்ன செய்கிறான் அப்படின்னா, தேவனோடு தன்னை வந்து கனெக்ட் பண்ண வைப்பதற்கு ஏதுவான காரியத்தை அவன் செய்யறான். இந்த சும்மா இருக்கிற டைம் இருக்குல்ல, நமக்கு கிடை சும்மா இருக்கிற டைம்னா நமக்கு கிடைக்கிற நேரம். நிறைய நிறைய என்ன சொல்லுவோம், எங்களுக்கு என்ன கிடைக்கல, டைமே கிடைக்கல. ஆமே, நமக்கு இந்த கிடைக்கிற நேரத்தை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம்? ஆமே, ஆபிரகாம் வந்து உஷ்ணவேல் கண்களை ஏர், இது ஆபிரகாமுடைய ஜெப டைம் கிடையாது.
நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா, ஒரு பிரேயர் டைம்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க, அந்த டைம் மட்டும் தான் ஜெபம் பண்ணுவாங்க. ஆமென். நம்மை தேவன் வந்து சும்மா இருக்க வைக்கிறார் தெரியுமா? அந்த டைம் நம்மளால தேவனோடு கூட கனெக்ட் ஆகிறதற்கு ஏதுவான, தேவனோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்வதற்கு ஏதுவான காரியத்துல நம்ம நம்ம ஈடுபடுத்தி கொள்ளுகிறோம் என்றால் நாம் கொடுக்கிற நேரத்தை வீணாக்கவில்லை என்ற அர்த்தம். ஹல்லேலூயா. பேதுருவை பாருங்கள். சீமோன் என்கிறவன் வீட்டிலே பேதுரு தங்கி இருக்கிறான். பேதுருவுக்கு மிகுந்த பசி உண்டாயிற்று. பத்து பத்து அப்போஸ்தலர் பத்து பத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் மிகுந்த பசி அடைந்து சாப்பிட மனதாய் இருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு அவர்கள் ஆயத்தம் பண்ணுகையில், அப்ப சாப்பிடுறதுக்கு ரெடியா இருக்கிறாரு. இவன் இன்னும் சாப்பாடு என்ன ஆகல, ரெடி ஆகல. ஒருத்தங்க நல்ல பசியில இருக்கும்போது சாப்பாடு ரெடி ஆகலைன்னா ஜெபம் ஓடுமா, கோவம் வருமா? ஹல்லேலூயா. ஆமே. இப்படிதான் அப்பா இருக்கும்போது அவங்க ஒருத்தங்க விருந்து கூப்பிட்டாங்க. அவங்க பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். விருந்து கூப்பிட்டாச்சு, பாஸ்டர் வந்தே ஆகணும் இன்னைக்கு. ரைட், நானும் அப்பாவும் போறோம், தம்பியை உண்டு போறோம். போய் எல்லாம் ரெடி, சூப்பர் பஸ். நாங்கள் அதை பண்ணோம், இது பண்ணோம், அப்படி பண்ணோம், இப்படி பண்ணோம், எல்லாம் ரைட் பண்ணி எல்லாம் வச்சாச்சு. எல்லாம் எடுத்து வைக்கும்போது பாஸ்டர் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. என்ன எல்லாம் வச்சுட்டேன், கூட்டுக்கறி எல்லாம் வச்சுட்டேன், சோறு வைக்க மறந்துட்டேன், அதனால நீங்க ஒரு பத்து நிமிஷம். ஆமென். அதனால எங்க அப்பாவுக்கு அடுத்த வாரம் மெசேஜுக்கு பாயிண்ட் கிடைச்சு. ஹல்லேலூயா. அந்த இடத்துல வந்து அவங்க பாஸ்டர் ஒரு அரை மணிக்கு லேட் ஆகும், நீங்க இருந்து ஜோம் பண்ணிட்டு இருங்க அப்படி சொன்னா எப்படி இருக்கும்? சில இடத்துல எல்லாம் மீட்டிங்லாம் பாருங்க, மீட்டிங் நடத்தி முடியும் போது நோட்டீஸ் வரும், என்ன பதினஞ்சு நிமிடம் கூட நீட்டவும், ஏன் சமையல் இன்னும் முடியல. அதே மாதிரி சோதனை வேற சோதனையே கிடையாது. ஏன்னா நம்ம அப்பதான் முடிக்கிறதுக்கு கடைசியாக ஒரு விஷயம் சொல்லுவோம் பாருங்க, அப்ப சொல்லுவாங்க இல்ல இது கடைசி கிடையாது, இன்னும் நீங்க நீட்டணும். பேதுரு வந்து ஒரு வீட்டுல கெஸ்டா இருக்கிறார், கெஸ்டா வந்து உட்கார்ந்து இருக்கிறார். அவருக்கு வந்து ஒருத்தன் பசி அடைந்து, அந்த பைபிள் எப்படி இருக்குன்னா அவன் அப்படி இல்லை, மிகுந்த, he became very hungry, மிகுந்த பசி அடைந்து சாப்பிட மனதா இருந்ததும் அவங்க சொல்றாங்க நாங்க கொஞ்சம் ரெடி பண்ணணும்.
பசியடைந்து, மிகுந்த பசியடைந்து சாப்பிட மனதாய் இருந்தான்.
ஏன்னா பேதுருவை பார்த்த அந்த இன்ப அதிர்ச்சியில இவங்க என்ன விட்டுட்டாங்க, இந்த சோறு போட விட்டுட்டாங்க. இவர் என்ன பண்றார், ஞான திருஷ்டி அடைந்தாருன்னா அந்த பசி மயக்கத்துல சிலர் அப்படி போவாங்கல்ல, அது கிடையாது. அதுக்கு முந்தின வசனத்தை நீங்க இனி முந்தின வசனம் படிச்சீங்கன்னா தெரியும், பேதுரு ஆறாம் மணி நேரத்தில் ஜெபம் பண்ணும்படி மேல் வீட்டில் ஏறினா.
ஜெபம் பண்ணும்படி மேல் வீட்டில் ஏறினான்.
ஓகே, இப்போ நான் இந்த எதுக்கு இந்த வசனத்தை எப்படி மேலே கீழே படிக்க வச்சேன்னா அந்த ஆர்டருக்காக.
ஆமென். சிலருக்கு வந்து ஜெபம் பண்ண ஏறும்போது தான் பசி வரும். அப்படி பசி இல்லை. பேதுரு பார்க்குற சாப்பாடு ரெடி ஆகலையா, ஓகே, அவர் அந்த டைமை யூஸ் பண்றார் பாருங்க. அந்த இடத்துல தான் கர்த்தர் அவனுக்கு பல வெளிப்பாடுகளை கொடுக்கிறார். உங்க வாழ்க்கையில இந்த சும்மா இருக்க கிடைக்கிற டைம் இருக்கு தெரியுமா, அதுல கர்த்தர் ஏதோ ஒன்றை உங்க வாழ்க்கையில கர்த்தர் வெளிப்படுத்தும்படிக்கு திட்டம் வைத்திருக்கிறார். ஆமென். பத்மு தீவுல யோவான் எப்படி இருந்தானா? எப்படி இருந்தாரு? என்ன பண்ணிட்டு இருந்தார் பத்மு தீவுல? சும்மா தான் இருந்தார். ஆனா சும்மா இருக்க கிடைக்கிற டைமை யோவான் எதுக்கு யூஸ் பண்ணாரு தெரியுமா? ஆண்டவரோடு கனெக்ட் ஆகிறதுக்கு யூஸ் பண்றார். உடனே கனெக்ட் ஆக முடியல, டைம் எடுக்குது. அதனாலதான் பைபிள் இருக்கு, கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளான். சிலர் பாருங்க, சில நேரத்துல ஜெபிக்க உக்காந்ததுமே நமக்கு அந்த பிரேயர் வந்து ஃப்ளோ ஆகும், அந்த பிரேயர் டோர் ஓப்பன் ஆகும், நம்மளால வந்து ஈஸியா பிரேயர் பண்ண முடியும். சில நேரத்துல அப்படியெல்லாம் முடியாது. பத்மு தீவு அட்மாஸ்பியரே வேற, அங்க எலும்பு கூடுகள் இருக்கு, ஒரு மனுஷன் கிடையாது. இப்படி ஒரு அட்மாஸ்பியர்ல உங்களை கொண்டு போய், உங்களை சுடுகாட்டுல கொண்டு போய் உட்கார்ந்து ஜெபம் பண்ணுன்னு சொன்னா அது ஜெபம் ஓடும், அது வேற. அங்க நான் ஆவிக்குள்ளானேன்னா ஆவி போயிரும். அப்படிப்பட்ட ஒரு சிச்சுவேஷன்ல தான் இருக்கிறார். இதுக்கு முன்னாடி நாடு கடத்தப்பட்டு மரித்தவர்களுடைய எலும்பு கூடுகள் இருக்கிற இடம் பத்மு தீவு. எஸ்கேப், அவனுக்கு கொடுக்கப்பட்ட மரண தண்டனை. உடனே எல்லாம் அவர் ட்ரை பண்றாரு, ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கனெக்ட் ஆகிறார். அந்த கனெக்ட் ஆகிறது தான் கர்த்தருடைய நாளில். ஆமென். நல்லா புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தருடைய காரியத்துல நீங்க முயற்சிக்கிறீங்கன்னு தெரிஞ்சிட்டுனா உங்க பலவீனத்தில் அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும். நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஜெபிக்க உட்கார்ந்துருப்போம், ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், என்ன ஸ்தோத்திரம் ஓட மாட்டேங்குது, இன்னைக்கு லீடிங் இல்ல இல்ல. பகலின் உஷ்ண வேளையில அவன் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறான். அவனுக்கு கிடைக்கிற டைம் அவன் யூஸ் பண்றான். தொண்ணூத்தி ஒன்பது வயதுல யூஸ் பண்றான். பேதுரு பாருங்க, கொஞ்சம் டிலே ஆச்சு. கொஞ்சம் டிலே ஆகலைன்னா கொஞ்சம் டிலே ஆகலைன்னா பேதுருவுக்கு இந்த டைம் கிடைச்சிருக்காது. இந்த டைம் கிடைக்கலன்னா பேதுருவுக்கு அப்படி ஒரு வெளிப்பாடு கிடைச்சிருக்காதாங்க. அப்படி ஒரு வெளிப்பாடு கிடைக்கலன்னா பேதுருவின் வாழ்க்கையில பேதுருவை கொண்டு செய்ய வேண்டிய ஒரு காரியம் இன்னும் டிலே ஆயிட்டு தான் இருக்கும். கர்த்தர் நம்மை சும்மா இருக்க வைத்திருக்கிறார் என்றாலே கர்த்தர் நமக்கு ஏதோ ஒன்றை வெளிப்படுத்த சித்தம் வைத்திருக்கிறார் என்ற அர்த்தம். இருபத்தி நாலு வருடம் கர்த்தருடைய சத்தத்தை மட்டும் கேட்டுக்கொண்டிருந்த ஆபிரகாம் இப்பொழுது கர்த்தரை தரிசிக்கும்படிக்கு. குளோரி. பவுல் பாருங்க, இரவும் பகலும் பிரயாசப்படுகிறவன், அப்படிப்பட்டவனை தூக்கி ஜெயில தூக்கி போட்டாங்க. இப்ப பவுல் ஜெயில் என்ன எப்படி என்ன எப்படி இருக்கிறார்? சும்மா இருக்கிறார், சும்மா இருக்கிறார். அங்க இருந்து எழுதுறாரு பாருங்க நிருபங்கள். ஆமே, அதுல முக்கியமான ஒரு நிருபம் தான் பிலிப்பியருக்கு எழுதுற நிருபம். ஏறக்குறைய மூணு நாலு நிருபங்களை எழுதியிருக்கிறார். உட்கார வச்சு நம்ம கிடைக்கிற டைமை வந்து அவர் அவர் யூஸ் பண்றார். அப்ப தேவ பிள்ளைங்க வாழ்க்கையில இந்த சும்மா இருக்கிறது போர் அடிக்குதுன்னு ஒரு காலம் கிடையாது. போர் போடுற காலம் இருக்குமே தவிர இந்த போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலம் போர் அடிக்கா இந்த சும்மா என்ன, ஐயோ இப்போ இப்போ என்ன பிரதர் பண்றீங்க? சும்மா இருக்கிறேன். நீங்க இந்த சும்மா இருக்கிற காலத்துல கர்த்தர் வந்து அவங்கள கொண்டு செய்கிற காரியம். மூணு வருஷம் எலியா என்ன பண்ணிட்டு இருந்தார்? எழும்புவாரு, சாப்பிடுவாரு, தூங்குவார். இது மட்டும் தானே நமக்கு தெரியும். இந்த த்ரீ இயர்ஸ்ல தான் எலியாவை கர்த்தர் எப்படி டியூன் பண்றாருன்னா, அவன் மழை பெய்யாதபடிக்கு எப்படி ஜெபம் பண்றான் தெரியுமா? கருத்தாய். ஒன்று ராஜாக்கள் புஸ்தகத்துல எடுக்க வேண்டாம், எடுக்க வேண்டாம் நீங்க, இது ஒரு இது ஒரு டெஸ்ட். எலியா வந்து நான் என் வாக்கின்படியே அன்றி மழை பெய்யாதுன்னு சொல்றது இருக்கு. ஆனா மழை பெய்யாதபடி ஒரு ஜெபம் பண்றது எங்கேயாவது இருக்கா? இப்படி கேட்டா இல்லைன்னு தான் சொல்லுவீங்க நீங்க. ஆனா எலியா எதுக்காக ஜெபம் பண்றது இருக்கு தெரியுமா? மழைக்காக ஜெபம் பண்றது இருக்கு. ஆமே. அப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் எலியா என்ன பண்ணிட்டு இருந்தார்? அவருக்கு என்னப்பா, காலைல எழும்புறாரு, சாப்பிடுறாரு, அப்பவும் ஆ பரோட்டா கறி, காலையும் மாலையும், ஆஃப்டர்நூன் ஸ்கிப்பு. ஆமா, காலைல உள்ளது டைஜஷன் ஆகணும்ல. ஆமா, அவருக்கு என்னப்பா பிரச்சனை? அவருக்கு காலையில சாப்பாடு, ஈவினிங் சாப்பாடு. வெளியே பார்க்கிறவங்களுக்கு அவன் சும்மா இருக்கிறது போலதான் இருக்கும். கர்த்தர் அவனை சும்மா இருக்க விடல. ஒரு இடத்துல ஃபுட்டு ஃபுட்டு கொடுத்துட்டு இருக்கிறாரு. அந்த இடத்துல இருந்து திடீர்னு சாரிபாத்துக்கு எதுக்கு கொண்டு போறார் தெரியுமா? அது பக்கம் தான் யேசபேலுடைய ஊர்லாம் இருக்கு. ஆமென். என்ன செய்கிறார்? இவன் அங்க கொண்டு போய் அந்த எல்லா அந்தகார வல்லமைகளை டம்மி ஆக்குறார். அந்த டம்மி ஆக்குனதின் அடையாளமாக தான் கர்மேல் பர்வதத்துல நானூத்தி ஐம்பது பேர் வந்து நின்னு பண்ணி ஒண்ணு நடக்கல. உங்க வாழ்க்கையில காத்திருக்க வைக்கிறார்ல, அது சும்மா இருக்க வைக்கிறது அல்ல. கர்த்தர் ஏதோ ஒன்றை உங்களை கொண்டு உங்களுக்காக, ஆமே, சும்மா இருக்கிறவங்க ஏதோ ஒண்ண கர்த்தர் அவர்களை கொண்டு செய்கிறார். ஏதோ ஒன்றை அவர்களை கொண்டு, ஏதோ ஒன்று. Thank you Holy Spirit. ஏதோ ஒன்று அவர்களை கொண்டு. கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளை ஒரு கப்பல்ல பயணிக்கிறான். யாருன்னா கப்பல்ல பயணிச்ச பைபிள் ஏதாவது ஒரு கேரக்டர் சொல்லுங்க. யோனா. யோனா யோனா என்ன பண்ணிட்டு இருந்தான்? கரெக்ட் தான் சொல்லுங்க, தூங்கிட்டு இருந்தான். ஓகே, அந்த கப்பலே வந்து தத்தளிக்குது, கப்பலே தத்தளிக்குது. சொல்யூஷன் யார்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்க? யோனாட்ட தான் இருக்கு. அது தெரியல அவனுக்கு. ஆமென். அது அவன் தர்ஷீசுக்கு போறது தேவனுடைய திட்டமே அல்ல. அவன் நினைச்சான் நினிவேக்கு மட்டும்தான் என்கிட்ட சொல்யூஷன் இருக்குன்னு. இல்ல. ஆமென். தேவ கிருபை உங்க மேல, தேவ அழைப்பு இருக்குன்னா நீங்க நிக்கிற இடத்துல ஒரு பிரச்சனைனா அதற்கான சொல்யூஷனை கர்த்தர் உங்ககிட்ட தான் வைத்திருக்கிறார். ஆனா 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 யோனாவை நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? தூங்கி கொண்டிருக்கிற. என்ன பண்ண? எல்லாரும் வந்து கேட்கறாங்க, என்னப்பா பண்ணலாம் நீ சொல்லு அப்படின்னு. அவன் சொல்றான், என்னை தூக்கி கடலிலே போடுங்கள். ஆமா, என்னை தூக்கி கடல்ல போடுங்க.
ஆமென். அவ- அ- அ- அவனுடைய விரக்தி, யோ யோனாவினுடைய விரக்தி எல்லா அதிகாரத்திலையும் பார்க்க முடியும். அடுத்த அதிகாரத்துல நினிவேல போய் சொல்லுவார், நாற்பது நாள்ல கர்த்தர் அழிக்க போறாருன்னு. கர்த்தர் அழிக்கல. உடனே ஆண்டவரை போங்க ஆண்டவரே, எனக்கு தெரியும் நீங்க மனசு மாறுவீங்கன்னு, அதனாலதான் ஆ, எப்படி இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு ஆண்டவர் ஒரு செடியை, ஆமணக்கு செடியை வளர விடுவார். அந்த செடிக்கு கீழே போய் படுத்து, நல்லா இருக்கு இந்த வெயில்.